உங்கள் வாழ்வில் துக்கம் உங்களை மூடியிருக்கிறதா? கண்ணீர் உங்கள் முகத்தில் உலர்ந்து போகாமல் இருக்கிறதா? நீங்கள் தனியாக விடப்பட்டதாக உணர்கிறீர்களா? இந்த வேதனையான தருணங்களில் நீங்கள் நம்புவதற்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆம், தேவன் உங்கள் கண்ணீரை துடைக்க வல்லவர். உங்கள் துக்கத்தை அவர் பார்க்கிறார். உங்கள் வேதனையை அவர் உணருகிறார். அவருடைய வார்த்தை சொல்கிறது, கண்ணீரோடு விதைக்கிறவன் சந்தோஷத்தோடு அறுப்பான். உங்கள் விதை கண்ணீராக இருக்கலாம், ஆனால் உங்கள் அறுப்பு நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் துக்கமான நேரங்கள் ஒருபோதும் வீண் போகாது. அந்த துக்கங்கள் உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்தும், தேவனுடைய அன்பை ஆழமாக புரிந்து கொள்ள உதவும். வேதம் சொல்கிறது, இப்பொழுது துக்கமாயிருப்பவர்கள் சந்தோஷமாயிருப்பார்கள். ஏனென்றால் துக்கம் என்பது ஒரு நிரந்தரமான நிலை அல்ல, அது ஒரு பாதை மட்டுமே. அந்த பாதையின் முடிவில் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. ஆம், உங்கள் துக்கம் நிச்சயமாக சந்தோஷமாய் மாறும். இந்த நம்பிக்கைக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள்.